கணபதி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உச்சிஷ்ட கணபதியை வாங்கணும், நான் உச்சிஷ்ட கணபதி வாங்கணும்ன்றாங்களே, ஏன் உச்சிஷ்ட கணபதி எடுத்தா அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு சொல்றாங்க? இது காரணம் யாருக்குன்னு தெரியுமா? உச்சிஷ்ட கணபதி வச்சு என்ன பலன் பெறும்? உச்சிஷ்ட கணபதி என்பவர் உச்சாரணத்துக்குரியவர். அஷ்டகர்மத்தில் இப்போ எப்படி பஞ்சாட்சரத்தை வச்சு எட்டு கர்மம் பண்றோம், அதே மாதிரி காளியை வச்சு எட்டு கர்மம் பண்ண முடியும், அதே மாதிரி சடாச்சரத்தை வச்சு எட்டு கர்மம் பண்ண முடியும், அதே மாதிரி ஒவ்வொரு தேவதைக்கு உண்டான எட்டு கர்மங்கள் உண்டு. அப்ப கணபதியை வச்சு அஷ்டகர்மம் பண்ண முடியும். அப்ப அஷ்டகர்மத்தில் வரக்கூடிய உச்சாரணத்துக்குரியவர் உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட கணபதி ஒருவருக்கு சித்தியாச்சுன்னா என்ன பண்ணணும்னா பேய் விசாசு துருசக்திகள் சத்துருக்கள் இதெல்லாம் இருக்க மாட்டான். ஆட்டோமேட்டிக்கா அவன் நம்மளை தொடர்ந்து நினைச்சா ஓடிடும். நம்மளை பார்த்தாலுமே பேய் விசாசெல்லாம் அரண்டு ஓடிடும். உங்க பேரை சொன்னாலே ஓடிடும். இதுதான் உச்சிஷ்ட கணபதியுடைய. மற்றபடி பொண்ணு பொருள் வரும், அது வரும், கோடி வரும், கொட்டி வரும்னா அதெல்லாம் வராது. உச்சிஷ்ட கணபதி ராஜானா அது கிடையாது. ஃபர்ஸ்ட் பஞ்சாட்சர கணபதி. பஞ்சாட்சர கணபதி ஒண்ணு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாட்சர மந்திரத்துல இருந்து எந்த மந்திரம் வேணாலும் நீங்க அசால்ட்டா பண்ண முடியும். உங்களுக்கு அந்த பஞ்சாட்சரம் நீங்க எட்டு கர்மத்தை நீங்க எட்டு கர்மத்தை சித்தி பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. பஞ்சாட்சரம் நீங்க கணபதி மட்டும் பண்ணீங்கன்னா அந்த மந்திரத்தை நேரா டைரக்டா நீங்க ஒரு ஆயிரத்தி எட்டு இந்த மாதிரி கொடுத்தாலுமே உங்களுக்கு.